கலித்தொகை - நெய்தற் கலி நன்னுதால். காண்டை நினையா நெடிது உயிரா என் உற்றாள் கொல்லோ? இஃது ஒத்திப் பல்மாண் நகுதரும் தன் நாணு கைவிட்டு இஃதரும் கண்ணீர் துடையா கவிழ்ந்து நிலன் நோக்கி அன்ன இடும்பை பல செய்து தன்னை வினவுவார்க்கு ஏதில சொல்லி கனவுபோல் தெருளும் மருளும் மயங்கி வருபவள் கூறுப கேளாமோ சென்று எல்லா. நீ என் அணங்கு உற்றனை? யார் நின் இது செய்தார்? நின் உற்ற அல்லல் உரை என என்னை வினவுவீர்? தேற்றெனக் கேண்மின் ஒருவன் குரற்கூந்தால் என் உற்ற எவ்வம் நினக்கு யான் உரைப்பனைத் தங்கிற்று என் இன் உயிர் என்று மருவு ஊட்டி மாறியதற் கொண்டு எனக்கு மருவு உழிப் பட்டது என் நெஞ்சு எங்கும் தெரிந்து அது கொள்வேன் அவன் உள்வழி பொங்கு இரு முந்நீர் அகம் எல்லாம் நோக்கினை திங்களுள் தோன்று இருந்த குறு முயால். எம் கேள் இதன் அகத்து உள்வழி காட்டுமோ? காட்டியாயாயின் கதனாய் கொழுவுவேன் வேட்டுவர் உள்வழி செப்புவேன் ஆட்டி மதியொடு பாம்பு மடுப்பேன் மதி திரிந்த என் அல்லல் தீராயினின் என்று ஆங்கே உள் நின்ற எவ்வம் உரைப்ப மதியொடு வெண் மழை ஓடிப் புகுதி சிறிது என்னைக் கண்ணோடினாய் போரி நீ நீடு இலை தாழை துவர் மணற் கானலுள் ஓடுவேன் ஓடி ஒளிப்பேன் பொழில் தோறும் நாடுவேன் கள்வன் கரந்திரு கற்பாலன் கொல். ஆய் பூ அடும்பின் அலர்கொண்டு உது காண் எம் கோதை புனைந்த வழி உது காண் சாய் மலர் காட்டி சால்பிலான் யாம் ஆடும் பாவை கொண்டு ஓடியொழி உது காண் தொய்யில் பொறித்த வழி உது காண் இதையால் தேறு எனத் தேற்றி அறனில்லான் பைய முயங்கியொழி அள்ளிய என் உள்ளத்து உயவு தேர் ஊர்ந்து விளியா நோய் செய்து இறந்த அன்பிலவனைத் தெளிய விசும்பினும் ஞாலத்தகத்தும் வழி. எதிர்ப்போம் பல கதிர் ஞாயிற்று ஒளி உள்வழி எல்லாம் சென்று முனிபு எம்மை உண்மை நலன் உண்டு ஒளித்தானைக் காட்டுமோ காட்டாயேல் மண்ணகம் எல்லாம் ஒருங்கு சுடுவேன் என் கண்ணீர் அழலால் தெளித்து பேணான் துறந்தானை நாடும் இடம் விடாயாயின் பிறங்கு இரு முந்நீர் வெறு மணலாகப் புறங்காலின் போக இறைப்பேன் முயலின் அறம் புனையாகலும் உண்டு துறந்தானை நாடித் தருகிற்பாய் ஆயின் நினக்கு ஒன்று பாடுவேன் என் நோய் உரைத்து புல்லிய கேளிர் புணரும் பொழுது உணரேன் எல்லி ஆக எல்லை என்று ஆங்கே பகல் முனிவன் எல்லிய காலை இரா முனிவன் யான் உற்ற அல்லல் களைவார் இலேன் ஓம். தேற்றெனக் கண்ணுள்ளே தோன்ற இமையெடுத்து பற்றுவேன் என்று யான் விழிக்குங்கால் மற்றும் என் நெஞ்சத்துள் ஓடி ஒளித்து ஆங்கே துஞ்சா நோய் செய்யும் அறனிலவன் ஓம். ஊர் தலை கொண்டு கனலும் கடுந் தீயுள் நீர் பெய்த காலே சினம் தணியும் மற்று இஃதோ இரமில் கேள்வன் உரிய காம தீ நீருள் புகினும் சுடும் ஓம்.
ஏற்றமிலாட்டி என் ஏமுற்றாள் என்று இந் நோய் உற்று அறியாதாரோ நகு. நயந்தாங்கே இற்றா அறியின் முயங்கலேன் மற்று என்னை அற்றத்து இட்டு ஆற்று அறுத்தான் மார்பு ஆங்கு கடலொடு புலம்புவோள் கலங்கு அநிர் தீர கெடல் அருங் காதலர் துணைதர பிணி நீங்கி. அறன் அறிந்து ஒழுகும் அங்கணாளனைத் திறன் இலார் எடுத்த தீ மொழி எல்லாம் நல் அவையுள் படக் கேட்டாங்கு இல்லாகின்று அவள் ஆய் நுதல் பசப்பு. அழகிய நெற்றியுடையவளே பார். என்ன நடந்தது இவளுக்கு? பெருமூச்சு விடுகிறாள். நாணம் விட்டு விலக கண்ணீரை துடைக்காமல் குனிந்து நிலத்தை பார்க்கிறாள். துயரமான பல காரியங்களை செய்கிறாள். கேட்பவர்களுக்கு சம்பந்தமில்லாதது சொல்கிறாள். கனவு கண்டவள் போல குழப்பமாக இருக்கிறாள். இவள் என்ன சொல்கிறாள் என்று கேட்போமா வா. பெண்ணே, உனக்கு என்ன நோய்? யார் உனக்கு இப்படி செய்தார்கள்? உன் துன்பத்தைச் சொல் என்று என்னை கேட்பவர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். ஒருவன், அழகிய கூந்தலையுடையவளே, நான் படும் துன்பத்தை உனக்குச் சொன்னால் என் உயிர் தங்கும் என்று சொல்லி என்னை கூடி பிறகு பிரிந்து சென்று விட்டான். என் மனம் அவனிடம் சிக்கிவிட்டது. என் காதலன் எங்கே இருக்கிறான் என்று தேடி அவனை அடைவேன். கடலையும் வானத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் சந்திரனில் உள்ள முயலே, என் தலைவன் இந்த உலகத்தில் எங்கே இருக்கிறான் என்று காட்டமாட்டாயா? காட்டாவிட்டால் உன்மேல் கோபமான நாய்களை ஏவி விடுவேன். வேடர்களிடம் பிடித்துத் தருவேன். உன் சந்திரன் மீது பாம்பை பிடித்து விடுவேன். என் இந்த துன்பத்தை நீ தீர்க்காவிட்டால். இப்படி என் மனதிலுள்ள துன்பத்தைச் சொல்லி முடித்தபோது சந்திரனுடன் வெண்மையான மேகமும் ஓடி வந்து மறைந்துவிட்டது. நீ சற்று என் மீது இரக்கம் காட்டுவது போல இருக்கிறது. நீண்ட இலைகள் கொண்ட தாழம்பூக்கள் நிறைந்த கடற்கரையில் ஓடுவேன், ஓடி ஒளிப்பேன். சோலைகள் தோறும் தேடுவேன். அந்த கள்வன் எங்கே ஒளிந்திருக்க முடியும்? பார், அழகான ஆற்றுப் பூவரசின் மலர்களால் என் மாலையை அவன் கட்டிய இடம் அதோ பார். பூக்கள் வாடியிருக்கும் இடத்தில் ஒழுக்கமற்ற அவன் நான் விளையாடிய பாவையைக் கொண்டு ஓடிய இடம் அது. பார், என் தோளில் தொய்யில் வரைந்த இடம் அது. பார், பெண்ணே, தெளிவு பெறு என்று தேற்றி அறமில்லாத அவன் மெதுவாக என்னை அணைத்த இடம் அது. பாவம், என் மனதில் துன்பமான தேரை ஓட்டி சாகாத நோயைத் தந்து என்னை விட்டு பிரிந்து சென்ற அன்பில்லாதவனை காற்றே, தெளிவான வானத்திலும் உலகத்திலும் சூரியனின் ஒளி படும் இடமெல்லாம் சென்று என் அழகை அழித்துவிட்டு மறைந்த அவனை காட்டமாட்டாயா? காட்டாவிட்டால் என் கண்ணீரின் நெருப்பால் தெளித்து இந்த உலகத்தையே சுட்டெரிப்பேன்.
என்னை விரும்பாது பிரிந்தவனை கண்டுபிடிக்கும் வழி காட்டாவிட்டால் பெரிய கடலே, உன்னை வெறுமையான மணலாக என் புறங்காலால் தள்ளி வற்றச் செய்து விடுவேன். நான் இப்படிச் செய்தால் அறமே எனக்கு துணையாக வரும். பிரிந்து சென்றவனை கண்டுபிடித்துத் தருவாயென்றால் என் நோயைச் சொல்லி உனக்குப் பாடுவேன். அன்பில்லாத நண்பர்கள் கூடினாலும் எனக்கு தெரியாது. இரவு வந்தால் பகல்தானே என்று பகலை கோபிப்பேன். பகல் வந்தால் இரவை கோபிப்பேன். என் துன்பத்தை போக்க யாருமில்லை. ஓ கடலே, அவன் என் கண்ணுக்குள் தெளிவாகத் தோன்றி பிடித்து விடுவேன் என்று நான் கண் திறந்து பார்க்கும்போது என் மனதுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டு உறங்காத நோயைத் தருகிறான் அந்த அறமில்லாதவன். ஓ கடலே, ஊரை எரிக்கும் கடுமையான தீயில் நீர் ஊற்றினால் அணைந்துவிடும். ஆனால் அன்பில்லாத அவன் கொடுத்த காமத்தீயோ நீருக்குள் புகுந்தாலும் சுடும். ஓ கடலே, அறியாத இவள் என்ன மயங்கினாள் என்று இந்த துன்பத்தை பற்றி தெரியாதவர்கள் சிரிக்கட்டும். நான் விரும்பியபடியே இவ்வளவு பெரிய துன்பம் வரும் என்று தெரிந்திருந்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற அவனது மார்பை நான் அணைக்க மாட்டேன். அப்படி கடலுடன் புலம்பிய அந்த பெண்ணின் துயரம் தீர அவளது காதலன் விரைந்து வந்து சேர்ந்தான். அவளுக்கு இருந்த நோய் நீங்கியது. அறம் தவறாத சிவபெருமானை பற்றி பேசிய தீயவர்களின் வார்த்தைகள் நல்ல சபையில் இல்லாமல் போனது போல அவளது அழகிய நெற்றியில் பரவியிருந்த பசலை நிறமும் நீங்கியது. சுருக்கம்: ஒரு பெண் தன் காதலன் பிரிந்ததால் மிகுந்த துயரத்திலும் குழப்பத்திலும் ஆழ்ந்தாள். பிரிந்து சென்ற காதலனை தேடி சந்திரன், காற்று, கடல் போன்ற இயற்கை சக்திகளிடம் முறையிட்டு அச்சுறுத்தி புலம்பினாள். அவனுடன் கழித்த இடங்களை நினைத்து மனம் வருந்தினாள். இறுதியில் அவளது காதலன் திரும்பி வந்தான். அவன் வந்ததும் அவளது துயரம், நோய், பசலை நிறம் அனைத்தும் நீங்கி அவள் நலம் பெற்றாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக், ஷேர் பண்ண மறக்காதீங்க.